கர்த்தாவே நீங்க பார்த்து கொள்ளுங்கன்னு அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது அவர் நிச்சயமாக உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராயிருப்பார். உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். உங்களுடைய விண்ணப்பத்திற்கு விடுதலை உண்டு. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு விடுதலையின் விண்ணப்பத்திலே 88வது சங்கீதத்தின் 9வது வசனத்திலே தாவீது சொல்லுகிறதை கேளுங்கள். துக்கத்தினால் என் கண் தோய்ந்து போயிற்று, கர்த்தாவே அனுதினமும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன். மூன்று காரியங்களை அழகாக சொல்லுகிறார். முதல்ல என்ன சொல்றாருன்னா, துக்கத்தினாலே என் கண் தோய்ந்து போயிற்று. அதாவது இந்த கண்ணு எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருங்க. எப்படி இருந்தாலும் இந்த கண்ணை பார்க்கும்போது நீங்க என்னங்க சோர்வா இருக்கீங்க இல்ல மகிழ்ச்சியா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல முடியும். அப்படிதான் eye is the index of the body அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணு சோர்ந்து போயிருக்கான். அவர் சொல்றாரு, துக்கத்தினால் என் கண் தோய்ந்து போயிற்று. ஏதோ என் மன அழுத்தத்தினால என் கண்ணு தோய்ந்து போயிற்று ஆண்டவரே. அப்ப என்ன செய்யணும்? அவர் சொல்றாரு, கர்த்தாவே அனுதினமும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு, I will call you every day Lord. ஆண்டவரே, ஒரு நாள் விடாம என் துக்கத்துல நான் அங்க இங்க போய் அழுது புலம்புறது இல்ல, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். அப்படி கூப்பிடும்போது அவர் சொல்றாரு, எப்படி கூப்பிடுறாருன்னா, உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன் என்று சொல்லி. இந்த கைகளை விரிக்கிறது பிரியமானவர்களே, I am surrendering myself to you Lord. என்னால ஒண்ணும் முடியாது கடவுளே, எனக்கு நான் நம்பி இருக்கிறவங்க இப்ப போயிடுறேன்னு சொல்றாங்க, ஆனா அவங்க போனா எனக்கு துக்கமாயிடுமே என்று சொல்லி நம்ம மனதுல துக்கத்துல கண்ணு தோய்ந்து போலாம். ஆனா கடவுளிடத்துல நோக்கி கூப்பிட்டு கர்த்தாவே நீங்க பார்த்து கொள்ளுங்கன்னு அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது அவர் நிச்சயமாக உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராயிருப்பார். உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். உங்களுடைய விண்ணப்பத்திற்கு விடுதலை உண்டு. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, துக்கம் எங்கள் கண்களை தோய்ந்து போக வைக்கலாம் கர்த்தாவே, ஆனா அனு தினமும் உம்மை நோக்கி நாங்க கூப்பிடுகிறோம். எங்க கைகளை விரித்து நாங்க ஜெபிக்கிறோம். கர்த்தர் என்ன சித்தமோ அதன்படி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.